ஹாய் ஸ்டூடெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம நம்மளோட சேனல் ஜிஆர் சக்ஸஸ் டீஸில் tenth standard Tamil model question paper, public model question paper two thousand twenty ஃபோர்க்கான question papers தான் பார்க்க போகிறோம். ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஆல்ரெடி நம்மளோட சேனல் ஜிஆர் சக்ஸஸ் டீஸில் வந்து பார்த்தீங்கன்னா previous year publication two thousand nineteen two thousand twenty three question பேப்பர்ஸும் அதேமாதிரி பிடிஐ கொஷின் பேப்பர்ஸ் எல்லாமே தொகுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரே கேட்டகரியில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லிங்கை கிரியேட் பண்ணி, ஸோ அந்த லிங்க்குள்ளே நீங்கள் என்ன கேட்டகரியில் வந்து டவுட்டாக இருக்குது அதை அந்த லிங்கை கிளிக் பண்ணிங்கன்னா ஸோ அந்த வீடியோ ஓப்பன் ஆகும். ஸோ அந்த லிங்க் வந்து இந்த வீடியோவில் டிஸ்கிரிப்ஷனில் நம்ம கொடுக்குறோம். ஸோ அந்த வீடியோவில் இருக்கிற பார்த்தீங்கன்னா கொஸ்டின்ஸ் மட்டும் படிச்சிங்கன்னா போதும், கண்டிப்பாக நீங்கள் நல்ல மார்க் எடுக்கலாம். ஸோ ஆல்ரெடி நம்மளோட சேனல் ஜிஆர் சக்ஸஸ் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா டே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இப்போ இது பார்த்தீங்கன்னா ஓவராலாக சொன்னால் ஒரு எயிட் மாடல் கொஸ்டின் பேப்பர் ஆன்சர்ஸோட அப்லோட் பண்ணியிருந்தோம். அது கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்து நினைக்கிறேன். ஸோ நிறைய கொஸ்டின் புக் இன்சைட்ல இருந்து இருக்கும். ஸோ அதன் தொடர்ச்சி இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபைவ் மாடல் கொஸ்டின் பேப்பர் பார்க்க போகிறோம். இந்த ஃபஸ்ட் நம்ம பார்க்கக்கூடிய கொஸ்டின் பேப்பர் வந்து பார்த்தீங்கன்னா திருவாரூர் டிஸ்ட்ரிக்டோட கொஸ்டின் பேப்பர்ஸ். ஸோ இதில் எல்லாமே ஃபிஃப்டி ஃபிஃப்டி மாதிரி தான் இருக்கும். ஃபிஃப்டி பர்சன்டேஜ் வந்து புக் பேக்கில், ஃபிஃப்டி பர்சன்டேஜ் வந்து பார்த்தீங்கன்னா புக் இன்சைட்னு கேட்டிருக்காங்க. அதனால் உங்களுக்கு இந்த வீடியோ கண்டிப்பாக ரிவிஷன் பொறுத்த ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க இன்னைக்குள்ள வீடியோக்குள்ள போகலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், மருந்தே ஆயினும் விருந்தோடு ஒன்று என்பது கொன்றை வேந்தன். பத்து மலர்கள் த மலர்கள் தரையில் நழுவும் எப்போதும் பார்த்தீங்கன்னா தளர பிணைத்தல். நாட்டார் கலைகள் என்பது பார்த்தீங்கன்னா ஆக்கா பெருமாள். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா கருணையன் என்பவர் பார்த்தீங்கன்னா அருளப்பர். நெக்ஸ்ட் வந்து கம்பேரிசன் பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னா தொழிலை செய்யும் கருத்தாய் குறிப்பு வினியால் அணி அணையும் பெயர், ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன் மார்க். ஸோ இந்த கொஸ்டின் வந்து தொழிற்பெயருக்கும் வினியால பெயருக்கு இதில் வந்து இடையே உள்ள வேறுபாடு ஒரு கொஸ்டின் இருக்கும். அதில் இருக்கு. இரு நாட்டு அரசுகளும் தும்பை பூ வீச்சூடி போரிடும் காரணம் வந்து வலிமை நிலைநாட்டல். சிவப்பு சட்டை பேசினார் என்பது அன்மொழி தொகை. குட்டி இளவரசன் என்ற நூலை தமிழில் மொழிபெயர்த்து வந்து வே ஸ்ரீராம். திணை வளவம் மீது என் அம்மை வந்தால் என்பதை பார்த்தா பசுவை குறிப்பிடுவது. நெக்ஸ்ட் கட்டுரையை படித்த ஆசிரியர் மாணவர்கள் பரிசை வழங்கினார். மாணவர்கள் அப்போ கட்டுரை ஐ அப்போ ஐ ஐ அப்புறம் வந்து இப்போ கமக்குன்னு அப்புறம் ஏன்னா ஐயாளுக்கும் இன்னதுக்குன்னு சொல்லுவோம் இல்லையா, வேற்றுமை அந்த கான்செப்ட்ல பாரத ஸ்டேட் உரையாடும் என்பது இலா. அடுத்து பாடலை படித்து பார்த்தீங்கன்னா வினாக்கள் விட எடுத்துக்கலாம். இந்த ஊழ் ஊழ் அப்படின்றது அடுக்கு தொடர். இப்பாடலின் ஆசிரியர் கீரந்தியார். அறிவியல் கருத்தை வந்து பார்த்தா மென்ஷன் பண்ணி சொல்லுது. அது பார்த்தா விசும்பு அப்படின்னா வானசும், இசைனா பேரொலி, ஊழினா யுகன்னு கம்பேர் பண்ணுறோம். ஸோ நெக்ஸ்ட் இரண்டு மதிப்பெண் வினாக்கள் அப்படியே பார்த்துருப்பாங்க. காய்மணியாக முன்னார் காய்ந்தனர். ஸோ இந்த கொஸ்டின் படிக்காத இருப்பீங்க, முதல்ல மார்க் பண்ணி படிங்க. அபயம் மெய்கீர்த்தி பாடுபது நோக்கம் கண்டிப்பாக முக்கியமான கொஸ்டின் தான். அதுக்கு அரியேன். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நான் திருப்பி திருப்பி சொல்லக்கூடியது என்ன, புக் பேக்கில் இருக்கிற இந்த பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு செய்யுள் முடிஞ்சோன்னு இருக்கிற பார்த்தா பகுபத உலகம் பகுபத உலகம் நம்மளோட நம்மளோட சேனல் ஜிஆர் சக்ஸஸ் டிசியில் தொகுத்து நான் உங்களுக்கு ஒன்றா கொடுத்துருக்கேன். ஸோ அந்த கேட்டகரிக்கு நல்லா படிங்க. அரியன் அரியனும் மயங்கிய ரெண்டும் நல்லா படிச்சு வச்சு. கலைச்சொற்கள், புறத்திணைக்கு எதிரான திணைகள், வினா எத்தனைக்கப்படும், விடை எத்தனைக்கப்படும், நிறைய கான்செப்ட், பா எத்தனை பார்க்கணும், வெண்பா எத்தனை பார்க்கணும், ஆசிரியப்பா எத்தனை பார்க்கணும். ஸோ அந்த வகைகள் நல்லா படிச்சு வச்சுக்க. மொழித்திறன் உள்ள பயிற்சி கண்ணா. நெக்ஸ்ட் வாழை இலை விருந்து என்பது தமிழர் பண்பாடு கூறுகளில் ஒன்று என்பது. இந்த கொஸ்டின் படிச்சிருக்க மாட்டேங்கிறீங்க, மார்க் பண்ணி படிங்க. நெக்ஸ்ட் இடஞ்சுட்டி பொருளுக்கு ரொம்ப ரொம்ப சிம்பிளாக தலையை கொடுத்தும் தலைநகரை காப்போம். நெக்ஸ்ட் மன்னன் இடைக்கான என்ன பொருளுக்கு சிறப்பு செய்தது என் ரொம்ப முக்கியமான கொஸ்டின். பெருமாள் திருமொழி கண்டிப்பாக படிங்க. நாலாயிரம் திவ்ய பிரபந்தம் குறிப்பு நிறைய கொஸ்டின்ஸ் இருக்கு. நம்ம கம்பர் குறிப்பு வருக, கம்பராமாயணம் குறிப்பு வருக, அதே மாதிரி வந்து பார்த்தா தேம்பாவணி குறிப்பு வருக. நெக்ஸ்ட் மலைப்படுகடாம் கூத்தராற்றுப்படை குறிப்பு வருக, ரொம்ப ரொம்ப முக்கியமான கொஸ்டின். கம்பர் எழுதிய நூல்கள். நெக்ஸ்ட் வந்து ஜெயகாந்தன் பெற்ற விருதுகள். இந்த கொஸ்டின் புக் இன்சென்ட் நிறைய சான்சஸ் இருக்கு. தீவகணி படிக்கும் போது தன்மையணி கண்டிப்பாக படிச்சிடணும். நெக்ஸ்ட் ஐந்து மதிப்பெண் வினாக்கள் எல்லாம் முல்லைப்பாடல் கார்கால சீலாம் ரொம்ப ரொம்ப முக்கியமான கொஸ்டின் பல டைம் சொல்லியிருக்கோம். அதுக்கப்புறம் கடிதம், காட்சி கண்டு கவிஞர் புக் பேக்கில் தான் கேட்டிருக்காங்க.
நெக்ஸ்ட் படிவம். அதுக்கப்புறம் வந்து சமூக வலைதளம் நன்மை நன்மை குறித்தும் தீமை குறித்தும் எழுதுக. இது ஓன் கொஸ்டின் கண்டிப்பாக எழுதிக்கலாம். டிரான்ஸ்லேஷன் ஈஸியாக தான் கொடுத்துருவேன். எட்டு மதிப்பெண் வினாக்கள் பாருங்க. விருந்தோம்பலும் சங்க இலக்கியம் காட்டாருங்க ரெண்டுமே எதிர்பார்க்கணும். ஒரு ஒரு கொஸ்டின் செய்யுள் வினா, இன்னொரு கொஸ்டின் ஒரே வினா. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா மங்கையராய் பிறப்பதற்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு துணைப்பாட பகுதி. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா துணைப்பாடம் விரிவானம். அடுத்து வந்து பொதுக்கற்றையும் மனித வாழ்வு அறம் சார்ந்தது. அதுக்கப்புறம் வந்து முன்னுரை வந்து இயற்கையோடு இணைந்து வாழ்தல். So next one more question paper. இந்த கொஸ்டின் பேப்பர்ஸ் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் பாருங்க. மெத்த வணிகள்னு சொல்லும்போது பார்த்தீங்கன்னா வணிக கப்பல்களும் ஐம்பெரும் காப்பியங்களும். பூங்காற்றில் சொல்லும்போது பாரதியார். மார்கழி திங்கள் சொல் திங்கள் பாம்பு. மலைப்படுக்கடாம் வந்து ஐநூற்றி எண்பத்தி மூணு அடிகளை கொண்டது. அருளை பெருக்கி அறிவை திரும்ப கல்வி. பார்த்தீங்கன்னா சா கந்தசாமி அந்த குறும்படை தானே இல்லை சுடுமண் சிலைகள் அதுதான் நினைக்கிறேன். நீங்கள் இதில் வந்து பார்த்தீங்கன்னா டவுட்டாக வந்து ரெஃபர் பண்ணிங்க. அகவற்பாவுடன் தொடர்பு இல்லாத நாலு அந்த கொஸ்டின் உங்களுக்கு டவுட்டாக இருக்கும் ரெஃபர் பண்ணி. தேம்பாவணின்னா வாடாத பூமாலை, தேன்கூட்டல் பார்க்கக்கூடாது அந்த கான்செப்டில் தே பார்த்தீங்கன்னா தேம்பா கூட்டல் அணின்னா வாடாத பூமாலை. விருந்தினை பேணுவதற்கு பொருள் பார்த்தீங்கன்னா இன்மையில் விருந்து, ஆப்ஷன் ஆ. செவ்வழிப்பன் பஞ்சுரப்பன் இந்த கண்டிப்பாக படிங்க. ஏன்னா குறிஞ்சிக்கு குறிஞ்சிப்பன், முல்லைக்கு முல்லைப்பன், மருதுக்கு மருதப்பன். ஆனால் செவ்வழிப்பன் பஞ்சுரப்பன் நெய்தல் பாலை. அதே மாதிரி வலி வலிமை இழந்த யானைன்னு சொல்லும் போது வந்து பாலை கான்செப்டில் சொல்லுவோம். ஸோ அந்த பார்த்தீங்கன்னா ஒரு நமக்கு நம் நமக்கு அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டேபிளர் காலமே கொடுத்து நல்லா படிங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா பர்டிகுலராக தெய்வம்னு சொல்லும் போது முருகன், திருமால், இந்திரன், வரு வருணன், கொற்றவை. ஸோ ஒவ்வொரு ஒவ்வொரு நிலத்துக்குரிய தெய்வம், அதுக்கப்புறம் அவங்களோட பேர், ஊர் பேர் என்ன, அதே மாதிரி பார்த்துட்டா இசைக்கருவிகள், அது அங்கே இருக்க விலங்குகள், அது அவங்களோட உணவுப் பொருட்கள் எல்லாமே மென்ஷன் பண்ணி கொடுத்துருவாங்க. நல்லா படிங்க. அதுக்கப்புறம் அகர் உழவு ஏர் மண் மாடு. அடுத்து கம்பேரிசன் இந்த பாடல் வந்து பார்த்தீங்கன்னா கம்பராமாயணத்தை கான்செப்ட் பார்த்தா ராமன். இது வந்து பார்த்தீங்கன்னா ஏழமை வேடன் இறந்தவன் என்று என்னை ஏசாரோ இக்கூற்றை உரிய கூற்றுக்குரியவர் ராமன். நெடுந்திரை அப்படின்னு பண்பு தொகை. இப்பாடல் வந்து பார்த்தா சீர்மோனை கொடுத்துருங்க. இப்பாடல் இயற்று கம்பர். அடுத்து இரண்டு மதிப்பெண் வினாக்கள் அப்படியே பார்த்துருங்க. இரடி பெம்மல் கண்டிப்பாக படிச்சிருந்தேன். பெண்பார் பிள்ளைக்குரிய பெண்பார் பிள்ளை தமிழுக்குரிய பருவங்கள், தஞ்சம் எளியர் பகை. இது வந்து அசிங்கல வாய்ப்புகள் கண்டிப்பாக எழுதிடலாம். நெக்ஸ்ட் மொழி திருமலை பயிற்சி எல்லாமே இதில் ஈஸியாக தான் கண்டிப்பாக அட்டன் பண்ணுற மாதிரி தான் இருக்கிறது. அடுத்து தனிந்தது கண்டிப்பாக பகுதியில் எக்ஸ்பெக்ட் பண்ணக்கூடிய ஒரு கொஸ்டின். அடுத்து மூன்று மதிப்பெண்கள் ரெண்டுமே பாருங்க. தமிழகா தமிழையும் கடலையும் விரட்டர் மூலியமாக இந்த இந்த கொஸ்டின் எழுதிருங்க. ஆனால் கொடையின் சிறப்பை இலக்கியங்கள் போற்றுவது பற்றி எழுதுக. இது ரொம்ப ரொம்ப முக்கியமான கொஸ்டின். ஸோ மார்க் பண்ணி படிங்க. கண்ணோட்டம் புரிதல் ரெண்டுமே இந்த ரெண்டு கொஸ்டின் படிக்காத இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கொடையின் சிறப்பும் கண்ணோட்டம் இந்த இந்த ரெண்டு கொஸ்டின் மார்க் பண்ணி படிங்க. கண்ணோட்டம் குறித்து சொல்லும்போது திருக்குறள். திருக்குறள் சொல்லும்போது ஒவ்வொரு குறளும் கொடுத்து அதுக்கு அதுக்கு கீழே வந்து பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா நமக்கு அதில் பார்த்தீங்கன்னா குறப்பாயில் பயின்று அணின்னு சொல்லிட்டு ஒரு பார்த்தீங்கன்னா ஒன் மார்க் வரும். ஒரு எக்ஸாம்பிள்ஸ் வேலோடு அப்படின்னு சொல்லுவோம், ஊமை அணி சொல்கிறோம் இல்லையா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா கண்ணோட்டம் அப்படின்னு சொல்லும்போது எடுத்துக்காட்டு. ஸோ இது மாதிரி ஒவ்வொரு அணியும் கொடுத்துருப்பாங்க. அந்த எடுத்துக்காட்டு நல்லா படிங்க. வெண்பாயின் இலக்கணம், ஊமை அணி. நெக்ஸ்ட் ஐந்து மதிப்பெண் வினாக்கள். இந்த வினாக்களை வந்து ரொம்ப எளிமையாக தான் கொடுத்துருக்காங்க. காட்சி கண்டு கவிஞர் சொல் பற்றி கவிஞர் படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா தேவராட்டை பற்றி கொடுத்துருக்காங்க. கண்டிப்பாக எழுதுற மாதிரி தான் இருக்குது. எட்டு மதிப்பெண் வினாக்கள் ரெண்டுமே ரொம்ப சிம்பிளாக. அறிவியலாளர் ஸ்டீபன் ஹாக்கிங் கண்டிப்பாக எதிர்பார்க்கக்கூடிய ஒரு கொஸ்டின். நெக்ஸ்ட் நாட்டு விடுதலை, நாட்டு விழாக்கள், விடுதலை போராட்டங்கள். அதுக்கப்புறம் ரெண்டுக்குமே பார்த்தா தமிழ் மொழி சிறப்பு. ஸோ இது வந்து இரண்டாவது வினா. அடுத்து நம்ம மூன்றாவது வினா பார்க்க போகிறோம். முழு பாடத்திட்ட தேர்வு ரெண்டு பக்கம் தான். நெக்ஸ்ட் வந்து முந்துற்றோம் யாண்டு முழங்கு தனித்தமிழ் என்று என்று பாடியவர் வந்து பார்த்தீங்கன்னா துரைமாணிக்கம். நறுவி வந்து வி என்பதன் பொருள் மலர்கள். எல்லா கொஸ்டின் சைடில் இருக்குது. பரிபாடல பார்த்தீங்கன்னா விசுமும் விசுமும் வானத்தையும் பேரொழியும். கண்ணன் எங்கே இருக்கிறேன் வேணார் கண்ணாடி பைக்கில் இருக்கிறதுன்னு சொன்னால் பால் ஒழுவுன்னு சொல்கிறேன். மாசர விசித்த வார்ப்பர் வளர்ப்பின் பார்த்தீங்கன்னா மோசிக்கு இப்போ கவரி வீசல் வரும். பார்த்தா மோசிக்குன்னா தகடூர் தகடூர் எரித்த பெருஞ்சேரல் இரும்பொறை. நெக்ஸ்ட் வந்து பார்த்தா முடக்கத்தான் என்பது உளிஞ்சை பூ. நல்லா பார்த்து வச்சுக்க, முடக்கத்தான் உளிஞ்சை பூ. அரப்பணி ஓய்தல் போய் ஏபு. பார்த்தா ஓய்வதில்லை உலகம் இல்லை. அப்போ இல்லை இல்லைன்னு சொல்லும்போது கடைசி எழுத்து ஒன்று, கடைசி வார்த்தை ஒன்றுனா ஏபுன்னு சொல்கிறோம். தர்க்கத்திற்கு அப்பால் அப்பால் சிறுகதை அமைந்த தொகுப்பு வந்து யுகசந்தி. நெக்ஸ்ட் வந்து பார்த்தா சரிந்தன அசம்பில் செல்லும். இப்படி அசம்பு என்பது நிலம். ஏன்னா பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா விசும்பு என்பது பார்த்தா வானம் சொல்லும் அந்த கான்செப்டில். அருந்திணை என்பது அருமை கூட்டல் திணை. கரகாட்டத்துக்கு கும்பாட்டம் என்றும் குடக்கூத்தும் என்று கூறு கரகாட்டத்தின் வேறு பெயர்கள். பன்னெண்டாவது கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா இலக்கண குறிப்பு ஊர் பார்த்தீங்கன்னா உருதுயர் சால உரு நனி தவ கனி கூ தடக்கை அப்படின்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் வந்து உரிச்சொட்டோட அது பார்த்தா உரிச்சொல்னு சொல்கிறோம். கூ பார்த்தா சுவல் என்பதன் பொருள் வந்து பார்த்தா தோல். இப்பாடலை இயற்றிய ஆசிரியர் வந்து நப்பூதனார். இப்பாடல் இடம்பெற்ற நூல் வந்து முல்லைப்பாட்டு. அடுத்து வந்து இரண்டு மதிப்பெண் நன்னனின் வீரம் எத்தகையது. ஸோ ஒவ்வொரு கேட்டகரியிலும் ஒவ்வொரு டூ மார்க் வந்து இன்சைட். அதே மாதிரி ஜெயகாந்தன் பெற்ற விருதுலாம் புக் இன்சைட் கேட்டேன். நெக்ஸ்ட் தண்ணீர் குடி தயிர் குடி ஆகிய தொகை சொற்களை விரித்து எழுதுக. ஸோ அதுக்கப்புறம் அகராதி பார்த்து எழுதுக. ஸோ எல்லா கான்செப்ட்டுமே மொழித்திறன் வலை பயிற்சி ப்ராக்டிஸ் பண்ண. புளியங்கன்று உங்களுக்கு இது ரெண்டுமே நம்ம வந்து எழுதுற மாதிரி கூத்தனை கூத்தராற்றுப்படி எதிர்பார்க்கணும். வைத்தியநாதபுரி முருகன் குழந்தையாக அணிந்திருக்கும் மணிகளும் செங்கீராடிய நாயத்தும் கண்டிப்பாக கண்டிப்பாக எக்ஸ்போர்ட் பண்ணக்கூடிய வேற்றுமை தொகாநிலை தொடரில். ஏன்னா தொகாநிலை அந்த அறுவகையில் ஏதாவது ஒன்று கேட்பாங்க. தற்கூறிப்பேற்றம் கண்டிப்பாக எழுதணும். ஐந்து மதிப்பெண் வினாக்கள் எல்லாம் எளிமையாக தான் கொடுத்துருக்காங்க. அடுத்த கம்பேரிசன் எட்டு மதிப்பெண் வினாக்கள் பண்ண நாட்டு விழாக்கள், அதே மாதிரி உங்கள் வில்லத்துக்கு வந்த உறவினர், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பீலிலே ஒரு தோணி, அன்னமையா. நெக்ஸ்ட் வந்து இப்போ அரசு பொருட்காட்சி எதிர்பார்க்கக்கூடிய ஒரு பார்த்தீங்கன்னா பொதுக்கட்டுரையிலும் விண்வெளியும் கல்பனா சாவ்லாம். ஸோ பொதுக்கட்டுன்னு சொல்லும்போது அரசு பொது அரசு பொருட்காட்சி, அதே விண்வெளியும் கல்பனா சாவ்லாம், சாலை பாதுகாப்பு, நாட்டு விழாக்கள். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா மாணவன் கொக்கை போல கோழியை போலன்னு சொல்லி ஒரு உரையாடல் பகுதி இருக்கும். ஸோ அந்த கொஸ்டின் நல்லா படிங்க. நெக்ஸ்ட் மழைநீர் சேகரிப்பு. நெக்ஸ்ட் ஒன் மார்க் கொஸ்டின், இது மாதிரி வினாத்தாள். இதில் பார்த்தீங்கன்னா காய்ந்த இலையும் காய்ந்த சோகைன்னு சொல்லும்போது சருகம் சண்டம். ஜெயகாந்தன் சிறுகதை இருக்கிற வந்து குழல் வினா. வினா வகையில் எடுத்துக்காட்டுகள் கொடுத்துற வினாக்கள் நல்லா படிச்சுங்க. கோசல நாட்டை கொடை இல்லாத காரணம் அங்கே வறுமை இல்லாதால். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உழவு ஏர் மண்மாடு சரி. அறிஞர் அறிஞருக்கு நூல்னு சொல்லும்போது வேற்றுமை குறிப்பு. சிலப்பதிகாரம் குறிப்பிட்டுள்ள மருவூர் பக்கம் இந்த நகரம் புகார் நகரம். ஓரெழுத்து சோலை இரண்டு எழுத்து வனம் என்ற புதிர்க்கான விடை வந்து காடு. மலர்விழி பாடினால், இது தனிமொழி தொடர்மொழி பொதுமொழியில் வேறு அது எடுத்துக்காட்டு நல்லா படிச்சுங்க. தொடர்மொழி வந்து மலர்விழி பாடினால். அதே வந்து பார்த்தீங்கன்னா கம்பேரிசன் பார்த்தீங்கன்னா சுதந்திர இந்தியா மகத்தான சாதனையாகவும் சவாலாகவும் ஜெயகாந்தன் பார்த்தீங்கன்னா பெற்ற சுதந்திரத்தை பேணி காத்தல். தமிழினத்தை ஒன்றுபடுத்த இலக்கிய இலக்கியம் மாப்பேசி கருதி சிலப்பதிகாரம். கொடுக்கப்பட்ட பழமொழிக்கு பார்த்தீங்கன்னா உணவு தொடர்பு வந்து அளவுக்கு மிஞ்சினா அமிர்தம் நஞ்சு. இந்த பாடல் வந்து மலைப்படுகடாம். மலைப்படுகடாம் இன்னொரு பேர் தான் வந்து கூத்தராற்றுப்படை. இப்பாடலின் ஆசிரியர் பெருங்கௌசிகர். அதுக்கப்புறம் அடி எதுக்கு வந்து அன்று கன்று, எதுக்கு இரண்டாவது எழுத்து ஒன்றி வருதல். அசை என்பது சொல்லி அளபடிகள் மூன்று வகை. அளவடிகள் அளபடின்னு சொல்லும் போது வந்து உயிரிழப்படி ஒட்டலை உயிரிழப்படி மூன்று வகை. செய்யுளிசை அளபடினா இசைநீர் அளபடினா ஒன்றுன்னு சொல்லுவோம். அதே மாதிரி சொல்லிசை அளபடின்னு ஈன்ற கான்செப்ட், இன்னிசை அளபடி இன்னொரு கான்செப்ட். மூணு நல்லா படிச்சு வச்சுங்க. அதுக்கப்புறம் விடைக்கேற்ற வினா, பாசவர் வாசவர், செய்குதம்பி பாவலர், வருங்கால தேவையை கருதி செயற்கணு, இதெல்லாம் எளிமையாக கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் மொழித்திறன் வள பயிற்சியில் வர்றது தனிந்தது கண்டிப்பாக எதிர்பார்க்கக்கூடியது கலைச்சொற்கள், வினாவைகள், அடுத்து கம்பேரிசன் பண்ணக்கூடியது ஈஸியாக தான் கொடுத்துருக்காங்க. சங்க இலக்கியம் காட்டும் மரங்கள் இன்றைக்கு தேவையானவை. அடுத்து வந்து மாளாத காதல் நோயாளம் போல ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இதிலே தான் வந்து பார்த்தீங்கன்னா தலையை கொடுத்து தலைநகரை காப்போம், சித்தாலி மனச்சுமை செங்கற்களை அறிய அந்த கொஸ்டின் ரொம்ப ரொம்ப முக்கியமான கொஸ்டின். அதுக்கப்புறம் தற்கொலை பண்ணி கேட்டிருக்காங்க. அழகிடுதல் நல்லா ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்க. நெக்ஸ்ட் ஐந்து மதிப்பெண் வினாக்கள் எல்லாமே ப்ராக்டிஸ் பண்ணதாக தான் கொடுத்துருக்காங்க. எட்டு மதிப்பெண் வினாக்கள் பாருங்க. ஒரு குழந்தையை தூக்கி தூ தூக்கமும் கீழே விழுந்து ஒரு தேநீர் கோப்பை எடுக்கும் மென்பொருள் அக்கறை. ஸோ இந்த கொஸ்டின் கம்பேரிசன் பண்ணி வந்து பார்த்தீங்கன்னா கட்டுரை எழுதணும். ஜெயகாந்தன் கண்டிப்பாக அன்னமையாவும் மங்கையர் ரெண்டுமே ரொம்ப ரொம்ப முக்கியமானது. விண்வெளியும் கல்பனா சாவ்லாவும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா முன்னறி தமிழகம் தந்த தவப்ப நாட்டுப்பற்று. ஸோ இது பார்த்தீங்கன்னா ஒரு தலைவரை பற்றி எழுதணும். நெக்ஸ்ட் இன்னொரு வினாத்தாள் பார்த்தீங்கன்னா மாதிரி வினாத்தாள் பாருங்கள். கம்பேரிசன் ஃபர்ஸ்ட் ஒன்றுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஆ that means வந்து கொண்டல் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா கிழக்கு, கோடை அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா மேற்கு, வாடை அப்படின்றது வடக்கு, தென்றல் வந்து தெற்கு. அப்போ ஆப்ஷன் ஆ. இரண்டாவது கொஸ்டின் காசிக்கான காசி நகரத்தை பெருமையை பாடும் நூல். நெக்ஸ்ட் தலைப்பு குறிப்புகள் பொருத்தமான இருந்தால் தலைப்புக்கு பொருத்தமான குறிப்பில் இடம்பெற்றுள்ள அதை செயற்கை நுண்ணறிவு பற்றி இங்கு நகர பேருந்து நிற்குமா என்ற வழிபக்கம் கேட்பது அரியாவினா சுட்டு விடை. நெக்ஸ்ட் வந்து தன்னாட்டு மக்களுக்கு தந்தையும் தாய்மொழினா அங்கே பார்த்தீங்கன்னா நிதியோடு நின்று காவல் காப்பவர். மலர்க்கை என்பது வந்து ஊமை தொகை மாற்றி விட்டுறாதீங்க. ஏன்னா மலர்க்கை என்று மலர் போன்ற கை. ஏன்னா எண்ணுமை உம்மை தொகைக்கு நிறைய பேர் எண்ணுமைனா உம் உம் ஐ மீன் பார்த்தீங்கன்னா நீயும் நானும், கபிலரும் பரணரும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா தாயும் சேயும், சூரியனும் சந்திரனும். அப்போ உம் உம் அப்போ அப்படின்ற உறுப்பு வந்து வெளிப்படையாக வந்தால் எண் எண்ணுமை. மறைமுகமாக வந்து நீ நான். அதே மாதிரி தாய் சேய் அப்படின்னு கொடுத்துருந்தாங்க உம்மை தொகை. இது ஊமை தொகைன்றதுக்கான மலர் போன்ற அந்த போன்ற ஊமை சொல்லுவாங்க, போல பொறைய மான கடுப்புன்னு. அப்போ அந்த போன்றன்ற கான்செப்ட் வந்து மலர்க்கைன்றதுனால ஊமை தொகையை சொல்கிறோம். ஆப்ஷன் இ தான் வந்து பார்த்தீங்கன்னா ஊமை தொகை. நெக்ஸ்ட் ஏழு சிலப்பதிகாரத்து மணிமலம் அமைந்த பாவனம் அகவற்பா. நின்றுவிட்ட மலை தரும் வந்துன்னா இப்போ இந்த கொஸ்டின் எட்டாவது கொஸ்டின் நல்லா கவனிங்க. நாற்பத்தி ஏழாம் பக்கம் ஒரு ஆறு கொஸ்டினுக்கான வந்து புதிர் மாதிரி கொடுத்துருப்பாங்க புக்கில். அதுக்காக நாற்பத்தேழு மென்ஷன் பண்ணியிருக்கோம். அந்த ஆறு புதிர் நல்லா படிச்சு ஏதாவது ஒன்று வந்து ஏதாவது ஒரு கொஸ்டின் ரிப்பீட் ஆகிட்டே இருக்கும். இதில் நின்றுவிட்ட மழை தரும் குளிர் சொட்டு சொட்டாக விளிம்புகளிலிருந்தும் மரங்களிலிருந்தும் விழும் மழை நீரை சிலிர்க்கும் இருக்கும். இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீரின் சிலர்ப்புன்னு சொல்லிட்டு கொடுத்துருப்பாங்க. ஸோ அந்த டெஃபினேஷன் நல்லா படிச்சு ஏதாவது ஒரு கொஸ்டின் ரிப்பீட் ஆகிட்டே இருக்கும். மாலவன் கொன்ற கொன்றம் போலன்னு சொல்றது திருப்பதியும் திருத்தணியும். பாடுமில் சொன்னது கடல் நீர் ஆவியாக மேகமாதல். குடியரசு பார்த்தீங்கன்னா குடியரசுத் தலைவர் நாளை தமிழகம் வருகிறார் சொன்ன கால வலுவமைதி. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா நனந்தலை உலகம் சொல்லும் பத்து பாட்டில் கம்பேர் பண்ணுங்கிறது. ஆக்சுவலாக முல்லைப்பாட்டு முல்லைப்பாட்டு பத்து பாட்டு. இப்பாடல் எழுதியவர் வந்து நப்பூதனார். நெக்ஸ்ட் பார்த்தா பார்த்தீங்கன்னா தடக்கை வந்து உரிச்சொல் தொடர். நெக்ஸ்ட் இப்பாடல் பார்த்தீங்கன்னா குறிப்பிடப்படும் தெய்வம் வந்து பார்த்தீங்கன்னா திருமால். எப்பவுமே எதுகை மோனை தான் கேட்பாங்க. ஆனால் இந்த சமயத்தில் அது என்ன தெய்வத்தை சொல்லும் திருமால் சொல்கிறோம். அடுத்து இரண்டு மதிப்பெண் வினாக்கள் நம்ம சங்க காலத்தில் மக்களின் போர் அறம் பற்றி இரண்டு கருத்துக்கள் எழுதுக. கண்டிப்பாக படிச்சுக்கங்க. உயிர்கள் உருவாய் கலந்த கொஸ்டின் மண்ணும் சிலம்பு அருமையென முடியும் முடியும் இப்போ இந்த அருமையென தொடங்கும் குரல். அடுத்து வந்து இரண்டு மதிப்பெண் வினாக்கள் தணிந்தது ரிப்பீட் ஆகிட்டு வஞ்சு பாக்கும் களிப்பாக்கும் யோசை. நீ முதல்ல வெண்பா செப்பலோசையில் கொடுத்துருப்பேன். வெண்பா ஆசிரிப்பா அகலோசை. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா வெண்பா ஆசிரிப்பா களிப்பா வஞ்சிப்பா களிப்பா இப்போ துள்ளல் தூங்கல். ஸோ அந்த நாலு அவசியம் பார்த்தீங்கன்னா செப்பலோசை அகவலோசை அதுக்கப்புறம் துள்ளலோசை தூங்கலோசை. அந்த ஆர்டர் படித்து வச்சு கண்டிப்பாக ஒரு ஒரு கான்செப்ட் வந்துக்கிட்டே இருக்கும். அடுத்து தொடரமைத்தால். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா கால மாற்றம் தமிழர் விருந்தோம்பல் ஏற்படுத்திய மாற்றங்கள் குறித்து கருத்துக்கள் எழுது. கண்டிப்பாக அந்த கொஸ்டின்ஸ் படிங்க. விருந்தோம்பல் கான்செப்ட் ஒரு கொஸ்டின் வந்துகிட்டே இருக்கும். நெக்ஸ்ட் சங்க இலக்கியம் கூத்தனை கூத்தன் ஆட்டம் திருவிளையாடல் புராணம் நூறு குறிப்பு. கண்டிப்பாக ஒரு நூறு குறிப்பு வரணும். அது வந்து கம்பராமாயணம் இருக்கலாம், மலைப்பாடு கடமாக இருக்கலாம், அல்லது வந்து பார்த்தீங்கன்னா நூறு குறிப்பு, அல்லது வந்து பார்த்தீங்கன்னா குறிப்பு வரைகன்னு சொல்லும் போது வந்து பார்த்தீங்கன்னா பொய்க்கால் குதிரை ஆட்டமாக இருக்கலாம். ஸோ எதா எதனாலும் ஒரு கொஸ்டின் வந்து புக்கிங் சேர்ந்து வரது நிறையா சான்சஸ் இருக்குது. அடுத்த மூன்று மதிப்பு நாட்கள் ரொம்ப எளிமையாக தன்மையணி கண்டிப்பாக படிங்க.
நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா இரண்டாம் ராஜராஜ சோழன் வந்து மெய்கீர்த்தி பாடலின் அழகிய அனைத்து. மெய்கீர்த்தி பாடல்னாவே உங்களுக்கு பாடான் திணைன்னு சொல்லியிருக்கேன். ஏன்னா பாடப்படும் ஆண்மகளின் வீரம், வெற்றி, ஒழுக்கம் பற்றி சொல்லலாம். ஸோ மெய்கீர்த்தி என்பது வந்து பார்த்தீங்கன்னா புலவர்களால் பாடப்பட்டு கல்தச்சரில் புரிக்கும். ஸோ அந்த கான்செப்ட்டில் ஸோ மெய்கீர்த்தி என்பது பாடான் திணை தான். ஸோ அந்த திணை வகைகளுக்காக சொல்ல வந்தேன். நெக்ஸ்ட்டு காட்சி கண்டு கவிஞர் படிவம், நிகழ்த்து கலைகள், மொழிபெயர்ப்பு வந்து கண்டி கண்டிப்பாக எழுதக்கூடியது தான். நெக்ஸ்ட் கம்பேரிசன் பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னா எட்டு மதிப்பெண் வினாக்கள் பார்த்தீங்கன்னா அறக்கருத்துகள் வழி வந்து இலக்கிய பாடல ஐந்தினை தொகுத்து கூறும் செய்திகள், தமிழின் சொல்வளம், அழகிரிசாமி ஒருவன் இருக்கணும், புயலிலே ஒரு தோணி. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா காட்சி கண்டு பார்த்தீங்கன்னா ஃபைனலாக கொடுத்துருக்க வந்து விண்வெளியின் கல்பனா எதிர்பார்க்கக்கூடிய கொஸ்டின். ஸோ ஓவராலாக இந்த ஒரே வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஃபைவ் பார்த்தீங்கன்னா five model question paper upload பண்ணியிருக்கோம். இந்த கொஸ்டின் பேப்பர்ஸ் எல்லாமே ஒரு சிலர் கேட்குறது என்ன சார், ஒரு சில கொஸ்டின் ரொம்ப டஃப்பாக இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ புக் பேக்கில் இருக்கிற ஒரு மார்க் வந்து ரொம்ப சந்தோஷம் தான். ஃபிஃப்டீன் ஒன் மார்க்கில் புக் பேக்கில் படிச்சிங்கன்னா எத்தனை ஒன் மார்க் நிறைய பேர் கேட்டுறீங்க. புக் பேக்லையும் P T A question, previous year public question paper படிச்சிங்கன்னா மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டீனுக்கு டுவெல் டு தேர்ட்டின் வரைக்கும் எடுக்கலாம். One or two one mark வந்து அப்ளிகேஷன். ஒரு எக்ஸாம்பிள் ஃபோர் ஒன் மார்க் அப்ளிகேஷனை கேட்பாங்க. அப்ளிகேஷன் சொல்லும் போது வந்து பயன்பாடுகள் சொல்லும்போது இலக்கணத்துக்கு ஒரு கொஸ்டின் வரும். அல்லது பார்த்தா திருக்குறள் கொடுத்து அதுலேருந்து பார்த்தீங்கன்னா பயின்றோர் அணின்னு ஒரு கொஸ்டின் கேட்பாங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா அழகிடுதல் கான்செப்ட் ஏதாவது ஒன்று கொடுத்துட்டு கேட்பாங்க. நெக்ஸ்ட் வந்து நீங்கள் படிக்கக்கூடியது பார்த்தீங்கன்னா நூலோட ஆசிரியர், அவர் பெற்ற விருதுகள், சாகித்ய அகாடமியில் விருதுலாம் கொடுத்துருக்காங்க. இப்போ கண்ணதாசன் சொல்லும் போது பார்த்தா சேரமான் கதலே சொல்லுவோம். அது மாதிரி விருதுகளோட கான்செப்ட்லாம் இருக்கிறது நல்லா படி. நூல் குறிப்பு ஆசிரியர் நல்லா படிச்சிங்கன்னா கண்டிப்பாக தமிழ் நல்லா ஸ்கோர் பண்ணலாம். எனதருமை பத்தாம் வகுப்பு மாணவ மாணவிகளே, நான் மீண்டும் மீண்டும் சொல்கிறது என்னென்னா தமிழ் தான் அப்படின்றதாங்க. ஸோ பார்த்தீங்கன்னா கடை பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வருடம் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கூடுதல் மதிப்பெண் எடுக்கணும்னு சொல்லி நிறைய மாணவர். ஆனால் ஸ்பெல்லிங் மிஸ்டேக் வந்துருக்கு. நிறைய பேர் கேட்குறீங்க ஸ்பெல்லிங் மிஸ்டேக் எழுதுனா கண்டிப்பாக ஸ்பெல்லிங் மிஸ்டேக் மார்க் குறைப்பாங்கப்பா. ஸ்பெல்லிங் மிஸ்டேக் நீங்கள் அவாய்ட் பண்ணணும்னா படித்து எழுதி பார்க்கணும். நீங்கள் சும்மா படிச்சுக்கிட்டே இருக்குன்றத விட நோ யூஸ். அந்த படித்து நீங்கள் எழுதி பார்க்கறதுக்கு சோம்பேறித்தனம் பண்ணிட்டீங்கன்னா ஒன்றுமே பண்ண முடியாது. ஸோ இத்தனை நாள் நம்ம ஜூன் மந்த்லேருந்து கஷ்டப்பட்டது இந்த நாட்களுக்காக தான். ஸோ அதனால் கவலைப்படாமல் ப்ரிப்பேர் பண்ணுங்கள். இன்னும் ஒரு நாள் இருக்குது. இந்த ஒன் டேயில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இந்த மாதிரி கொஸ்டின் பேப்பர்ஸ்லாம் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ரிவைஸ் பண்ணுங்கள். ஷூராக வரக்கூடிய பப்ளிக் வந்து உங்களுக்கு எளிமையாக வரது நிறையா சான்சஸ் இருக்குது. ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சா மறக்காம உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்மளோட சேனல் ஜிஆர் சக்ஸஸ் தொடர்ச்சியாக ஃபாலோ பண்ணுங்கள். டெஃபினட்டாக உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லான வீடியோ அப்டேட் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் வந்து பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் பத்தாம் வகுப்பு தமிழ் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இதில் வந்து ஓவராலாக என்னென்ன கேட்டகரி படிக்கணும், என்னென்ன கொஸ்டின் பேப்பர்ஸ் பார்க்கணும், ஸோ எந்த கொஸ்டின் பேப்பர் பார்த்தா ரொம்ப எளிமையாக மார்க் வாங்கலாம், டைம் மேனேஜ்மெண்ட் எல்லா வீடியோவும் சேர்ந்து ஒரே ஒரு லிங்க்கில் கிரியேட் பண்ணி கொடுத்துருக்கோம். ஒரே ஒரு வீடியோ கூட. ஸோ அதை நீங்கள் கிளிக் பண்ணிங்களா போதும், அதில் இருக்கிற வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக இதில் பார்த்தீங்கன்னா டெலிகாஸ்ட் ஆகும். அதில் வச்சு நீங்கள் படிங்க. ஷூராக நீங்கள் அதை யூஸ் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் நல்ல மார்க் எடுக்கலாம். So once again thank you from G R Success S T C for your valuable support to our channel G R Success S T C. Still now thank you, thank you all. All the best student to prepare for your public examination. All the best. Bye.